தீபஜோதி இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
வணக்கம் Kumudam Bakthi நேயர்களே. கார்த்திகை மாதம் வந்துட்டாலே ஊர் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சாமியே சரணமையப்பாங்கிற கோஷம் தான் எல்லா இடத்துலையும் கேட்குது. ஒவ்வொரு வருஷமும் மலைக்கு போகிற விஷயமாகட்டும், இந்த மாலை போகிற விஷயமாகட்டும், நம்ம தமிழ்நாட்டில் இல்லை எல்லா இடத்துலையும் ரொம்ப அதிகரிச்சு தான் வந்துக்கிட்டு இருக்கு. ச்சே, நம்மளும் இந்த வருஷம் மாலை போட்டுக்கலாமேப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்கள்கிட்டையும் சரி எல்லாருக்கிட்டையுமே அந்த ஒரு விஷயம் இருந்து தான் இருக்குது. இந்த மலைக்கு போகிற விஷயமாகட்டும், சபரிமலைக்கு மாலை போடுற விஷயமாகட்டும், எல்லா விஷயத்திலும் நமக்கு வந்து ஏகப்பட்ட சந்தேகங்களும் ஏகப்பட்ட கேள்வியும் இருக்கும். ஸோ அது குறித்து தான் சென்னையின் முதல் ayyappan கோயிலான mahalingapuram கோயிலில் நம்ம இருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கேள்விகளாகட்டும் சந்தேகங்களாகட்டும் எல்லாத்தையும் உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் Kumudam Bakthi நேயர்களே. சபரிமலை குறித்து நம்ம கிட்ட இருக்கிற கேள்வியும் சந்தேகங்களும் எல்லாத்தையுமே வந்து மேல் சாந்தி ஸ்ரீ கிருஷ்ணன் நம்பூதிரியோட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே. சபரிமலைக்கு மாலை போடுற விஷயத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் பின்பற்ற வேண்டும்?
சபரிமலைக்கு நம்ம போகலான்னு பிளான் பண்ணால் ஒரு நாள் முன்னாடி குளித்து சாமி விரதம் சுத்தமாக விரதமே இருந்து மறுநாள் காலையில் குளித்து பின்ன விபூதி எல்லாம் போட்டு வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு கோவில் வந்து வேஷ்டி கட்டணும்னு அப்படியெல்லாம் கிடையாது. வீட்டிலேருந்தே குளித்து வேஷ்டியெல்லாம் கட்டி விபூதி எல்லாம் சந்தனம் எல்லாம் போட்டுட்டு வரலாம். வந்ததுக்கு அப்புறம் சாமி மாலை முத்திரை எல்லாம் பூஜை பண்ணதுக்கு சாமிகிட்ட வச்சு சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நம்ம போடுறது. சாமி தான் முதல்ல நமக்கு பர்மிஷன் கொடுக்கணும். சாமிகிட்ட வாங்கி அது குருசாமிகிட்ட கொடுத்து மாலை போட்டு போடணும். சாமிகிட்ட வாங்கும்போது சாமிக்கு தட்சிணை கொடுத்து வாங்கி மாலை போடணும்.
ஓகே,
அப்புறம் இந்த காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையும் குளித்து பின்ன வெஜிடேரியனான பட்சணம் சாப்பிட்டுட்டு காலையில் டிஃபின், சாயந்தரம் டிஃபின், மத்தியானம் ஒரு வேளை சாப்பாடு அப்படி சாப்பிட்டுட்டு சாதாரண மாதிரி இருக்கலாம்.
ஓகே, அது மாதிரி.
முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப வெளியில போய் சுற்றுறது அதெல்லாம் வேண்டான்னு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ஓகே.
அது சபரிமலைக்கு போகும்போது அல்ல எப்போவும் அந்த இது நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும், எண்ணங்கள் நல்லா நல்லா இருக்கணும்.
ம்.
அந்த சத்தியத்தை கடைபிடிக்கணும். இந்த நாக்குக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அந்த உடம்புல எல்லா அவயவங்களுக்கும் ஒவ்வொருக்கும் வேல்யூ இருக்குது.
ஓகே. ம். ம்.
நாக்கால சொன்னால் அது பண்ணணும், பண்ணாத தேவை பண்ணலை முடியலன்னா அது சொல்ல வேண்டாம், முடிஞ்ச சொன்னால் பண்ணணும்.
ம்.
அதுதான் அதுக்கு சத்தியம். அதுதான்.
ஓகே.
அதே மாதிரி சபரிமலைக்கு போவோம் எல்லா விஷயத்திலும் 41 நாள் அதே மாதிரி கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு டெய்லி கோவிலுக்கு இல்லை வீட்டில் கூட விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சாமிக்கு ஒரு தீபாராதனை காமிச்சு பழம் ஏதாவது இது பண்ணி அப்படி பண்ணலாம். ஆஃபீஸுக்கு போனோம் வேறு அந்த மாதிரி எல்லாம் வரும்போது கோவிலுக்கு வர முடியல ஒரு நாள்னாலும் வீட்டில் கூட பண்ணலாம்.
ஓகே. தூங்கும் போது இந்த தலைகாணி வச்சுக்க கூடாது, வச்சுக்கலாம்.
அதனால ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. தலைகாணி வச்சுக்கலாம், அதில் உங்கள் உடம்புக்கு சௌகரியத்துக்கு அதுக்கு தலைகாணி வச்சுக்கலாம்.
ம். இல்ல வெறும் தரையில தான் படுக்கணும்லாம் சொல்றாங்க.
அப்படி எல்லாம் இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பெருந்தலை இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம அவ்வளோ இது நம்ம உடம்பை தயார்படுத்தி வந்தாதான் காட்டுல இந்த வசதி எல்லாம் இருக்காது.
தயார்படுத்திக்கணும். ஓகே. ம். ம்.
திடீர்னு ஒரு நாள் போயிட்டு நீங்க இந்த போற வழியில தான் நம்ம படுக்க போறது, கல்லிலே முள்ளு. அது திடீர்னு ஒரு நாள் படுத்து நமக்கு கஷ்டமா இருக்கா 41 நாள் நீங்க அது ட்ரைனிங் அந்த மாதிரி தான்.
ஓகே.
அது பண்ணலைன்னா ஒன்றும் தப்பு இல்லை.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி செருப்பு அணியக்கூடாது, பெல்ட் போடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்படி சாமி?
செருப்பு போட்டதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லை. மலை ஏறும்போது செருப்பு போடணும்.
மலை ஏறும்போது மட்டும் செருப்பு போடாம இருக்கணும்.
அந்த டைமுக்கு நம்ம காலுக்கு இது வரணும். அதுக்கு தான் 41 நாள் செப்பல் போடாமல் இருந்தால் நல்லது சொல்கிறாங்க.
ம். ஓகே. ஆ.
அதனால அது ஒரு சாஸ்திரம், அந்த மாதிரி ரூலெல்லாம் கிடையாது. செப்பல் போட்டதுனால தப்பொன்றும் இல்லை.
அந்த மாதிரி ரூல். ஓகே.
ஆனால் மலை ஏறும்போது செப்பல் போட்டு ஏறக்கூடாது.
ஓகே.
சாமியோட மலை ஏறும்போது திரும்பி பம்பாவில் வந்து செப்பல் போட்டுட்டு வரலாம். அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே. இந்த 48 நாள் விரதத்துல வந்து 41 + 7ன்னு பிரிக்கிறாங்க.
ஆமாம், அது 7 வந்து நம்ம போய் வர்றதுக்குள்ள டைம் இந்த 41 நாள் சும்மா விரதம் இருந்து கட்டு நிறச்சி போயிட்டு திரும்பி வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாளை போயிட்டு வர்றவங்க எல்லாம் இருக்கு.
அது என்ன பிரிவினை சார்? ஓகே. ம்.
அதுக்கெல்லாம் ஒரு 7 நாள் கணக்கு வச்சது. அது போயிட்டு வந்தால் அப்புறம் விரதம் கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
2 நாளில் வந்தாலும் அது முடிஞ்சிடும். அதான் 41 நாள் தான் விரதம்.
2 41 நாள் தான் விரதம்.
ஆமாம், போயிட்டு வர்ற வரைக்கும் விரதத்தில் தான் இருக்கணும்.
ஓகே. முக்கியமா அந்த மலைக்கு போறவங்க எல்லாருமே வந்து இந்த கருப்பு, நீலம் அந்த மாதிரி உடைகள் தான் அணியிறாங்க. அந்த நிறத்துக்கு என்ன காரணம் சாமி?
அந்த நேரத்துக்கு அந்த காட்டில் போகும்போது அதுக்கு என்ன பகவானுக்கு இந்த நீல வஸ்திரம்னா அது பகவானோட ரொம்ப பிடிச்ச வஸ்திரம்.
ம்.
நம்ம ஒருத்தருக்கும் ஒன்றும் பிடிக்கலையே அந்த காலத்தில் பகவானுக்கு அதுதான் அந்த காட்டோட இதுவாக இருக்க ஒரு கலர் எஃபெக்ட் ஒரு மேகம்லாம் இருக்கு இல்லையா, அது காடு எல்லாம் சேர்ந்து வரும்போது அந்த ட்ரெஸ்ஸு நீல கருப்பு போடலாம்.
ம்.
அதனால ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. வெள்ளை வேஷ்டி கட்டினாலும் தப்பு ஒன்றும் இல்லை.
வெள்ளை வெட்டி.
நிறைய பேர் காவி வேஷ்டி கட்டிட்டு போகிறேன். வஸ்திரத்துல எல்லாம் அது கிடையாது.
ஓகே. இந்த தேங்காயில நெய் வைப்போம்ல, அந்த நெய் உருக கூடாது, உருகுனா வந்து அபசகம் அப்படிலாம் சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அவசகனம்னு எல்லாம் கிடையாது. நெய் இருக்கிறது இப்போ ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் பழைய காலத்துலலாம் பசு மாடு நெய்யை நம்ம கரெக்டாக வீட்டிலே நெய்யை பால் கறந்து அதை மோர் தயிரெல்லாம் பண்ணி கழிஞ்சு அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து நெய் உருக்கி அந்த சுத்தமான நெய்யை கரெக்டாக தேங்காயில் ஊற்றி அங்கே போகும்போது கட்டி ஆகிடும்.
ம்.
இன்றைக்கி அது சொல்ல முடியாது. வாழ்க்கை மார்க்கெட்டில் நம்ம வாங்குற நெய் எல்லாம் அதே மாதிரி கெமிக்கல்லாம் சேர்த்து தான் வருது, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கெல்லாம்.
ம்.
அதனால அது கொஞ்சம் உருகின்னு வரும், சில நெய் கட்டியே இருக்கும். அதனால ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம தப்புனால அது வருது இல்லை அப்படின்னு நினைக்கவே வேண்டாம்.
ஓகே.
அது அந்த சந்தேகம் வரக்கூடாது.
ஓகே. மாலை போட்டதுக்கு அப்புறம் ஒரு சில டைம் வந்து நம்ம குளிக்கும் போது வேற ஏதோ பண்ணுவோம், மாலை அருந்துருச்சுன்னா அது வந்து ரொம்ப தப்பா நினைக்கிறாங்க.
ம்.
மாலை அருந்து போற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
மாலை அறுந்து போயிடுச்சுன்னா அது அவ்வளவுதான். அதோட ஏதாவது மிஸ்டேக்கில் அறுந்து போயிருக்கும்.
அது வந்து தப்பான தெய்வ குத்தம் அதெல்லாம் இல்ல.
அது தப்பே, தெய்வத்துக்கு தப்பே கிடையாது. அந்த டைம்ல நீங்க குளிக்கிற இடத்துல வேற இடத்துல அந்த மாலை சும்மா கட்டிட்டு அப்படியே போட்டுடுங்க.
ம்.
கோயில வந்து இல்லைன்னா வீட்டிலே மாலை எடுத்து பூஜை பண்ணி புது மாலை போடுங்க. இந்த பழைய மாலை நீங்கள் வேஸ்ட்ல எல்லாம் போடாத, அந்த சாமியோட முத்ரை பூஜை பண்ணி அதை நீங்கள் கடலை கொண்டு போடுங்க.
ம். ஓகே.
நீங்கள் வீட்டில் வச்சுட்டு எப்போ கடலில் போகும்போது கடலில் போகும், சுத்தமான இடத்துல வச்சுட்டு கடலை கொண்டு போடுங்க. அதுதான் நல்ல இடம்.
ஓகே. வேற அது வேற
அதனால உடஞ்சி போயிடுச்சுன்னு தப்பு ஒன்றும் கிடையாது. வேற மாலை மாற்றி போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இருமுடி கட்டினதுக்கு அப்புறம் கோயில்ல இருந்து நம்ம அங்க சபரிமலைக்கு போற வரைக்கும் என்னென்ன எப்போல்லாம் இருமுடி நம்ம கைட்டி வைக்கலாம்?
ஆ ஆ
ஏன்னா இப்போ இயற்கை உபாதைகள் வரும்போது வந்து அவிழ்த்து வைக்கலாமா? அதுக்கு என்ன மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு சாமி?
இருமுடி நம்ம தலையில வச்சா கோயிலில் இருந்தால் பிரதட்சணம் பண்ணி தேங்காய் அடிச்சு எடுத்துட்டு போயிடும். வண்டியில் ஏறதா இருந்தால் அதை எடுத்து மடியில் வச்சுக்கலாம், இல்லைன்னா டிக்கியில் வச்சுக்கலாம், இல்லை பம்பாவில் போகும், இல்லை வழியில் எங்கேயாவது நம்ம இருமுடி நம்ம கையில் இருந்தால் வெளியில் இறங்கி இருமுடி எடுத்துட்டு கையில் எடுத்து தூக்கிறது தலையில் வச்சுட்டு போகணும்.
ம்.
தலையிலேருந்து இறக்கிறது எடுக்கிறதும் சுத்தமான இடத்துல இருக்கணும். நான் ஒரு இடத்துல நமக்கு இறக்கிறதுக்கு ஆள் இல்லை, நம்ம இறக்கி வச்சா ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
ஒரு டவலோ இல்லை பெட்ஷீட் இருக்கும் இல்லையா, நம்ம மலைக்கு போகும்போது அந்த பெட்ஷீட்டை போட்டு அது மேலே இருமுடி. ஆனால் சுத்தமான சாமிக்கு அபிஷேகத்தை கொண்டு போகிற நம்மளோட மனசு தான் அதில் நிறச்சிருக்கு. அந்த இது நம்ம சுத்தமாக அங்கே கொண்டு சேர்க்கணும், சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்.
ம். ம்.
அது கண்ட கண்ட இடத்துல எல்லாம் வைக்கக்கூடாது. இருமுடி கெட்டு தலையில வச்சுட்டு சாப்பிடக்கூடாது கூடாது.
ஓ, சாப்பிடக்கூடாது. ஓ.
இருமுடி தலையில வச்சு நம்ம ஏதாவது சாப்பிடி பண்ணக்கூடாது. அதை எச்சில் பண்ண மாதிரி
ம்.
சாப்பிட்றோன்னா இருமுடி கீழே இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு கை கழுகி தண்ணி ஊத்தி கை கழுகிட்டு எடுத்து தலை வச்சுட்டு போகணும்.
ம். ஓகே.
அது மாதிரி
சபரிமலை கோயிலோட சிலை இருக்கு. அதுக்கு பின்னாடி இன்னொரு சிலை இருக்குன்னு சொல்றாங்க. ayyappan உண்மையிலே எங்க இருக்காரு?
ayyappan பின்னாடி சபரிமலை கோவில் அதுக்கு பின்னாடி சிலையே கிடையாது.
ஆ.
ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை இல்லை. அதெல்லாம் சாமியை ஒரு முறை பார்க்கறதே கஷ்டம்.
ஓகே.
அப்புறம் அவன் பின்னாடி சிலை இருக்காது, அதெல்லாம் சும்மா அவன் மனசு நினைச்சு வருது.
ம்.
சின்ன விக்கிரகம் இருக்கும், அது உற்சவமூர்த்தி.
ஓகே.
உற்சவத்துக்கு தான் இப்போ சிவேலி உற்சவத்துக்கு எல்லாம் சாமி வெளியில மூல விக்கிரகம் எடுத்துட்டு வர முடியாது. அது சின்ன விக்கிரகத்துல தான் சாமி ஆவாகனம் பண்ணி அந்த சாமி வெளியில வந்து சாமி கூட இருந்துதான் எல்லா பூஜையும் பண்றது. அதுக்கு சாமி உற்சவத்துக்கு திருவிழா நடக்கும்போது ஆனை மேலே எல்லாம் ரதத்துல எல்லாம் வரும் இல்லையா சாமி, அந்த உற்சவமூர்த்தியில தான் வரும். அந்த அதுக்கு தான் உற்சவமூர்த்தி. அந்த விக்கிரகம் வேற விக்கிரகம் இருக்கவே இருக்காது.
ஓகே.
தப்பில்லை.
ஆ.
அப்புறம் இப்போ என்ன கோயிலில் விநாயகர் இருக்கு, அதெல்லாம் வெளியில.
ம். ம்.
சாமி சன்னிதியில ayyappan விக்கிரகம்.
ஓகே. ayyappan உக்கு திருமணம் ஆகிவிட்டதுன்னுலாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சாமி?
அது பழைய காலத்துல சாஸ்தா சொல்லிட்டு இந்த பந்தளத்துல இந்த மகிஷி மர்தனத்துக்காக அதுக்கு ayyappan அவதாரம் பண்ணணும் இல்லையா?
ஓகே.
கடவுள் நிறைய அவதாரம் எடுத்திருக்கு இல்லையா? சாஸ்தான்றது அதுக்கு முன்னாடியே இருக்கு.
ஓகே.
அந்த டைம்ல சாமி கல்யாணம் பண்ணியிருக்கு.
ஓகே.
பூர்ணா புஷ்கரன், அந்த பூர்ணான பாரியும் புஷ்கரன், அந்த சாஸ்திரத்துல சாஸ்தா கொண்டு ஆடுறது அதுவும் ayyappan ஓட அவதாரம் தான்.
ம்.
இந்த அவதாரத்துல அது கிடையாது, பிரம்மச்சரியம் தான் அது.
ஓகே. ஓகே. நம்ம இப்போ திருவண்ணாமலையில வந்து ஜோதி ஏத்துறது வந்து நமக்கு தெரியும். இங்க வந்து நம்ம ayyappan கோயில்ல வந்து இந்த மகர ஜோதி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மகர ஜோதி பின்ன மகர சங்கிரமம் அன்னைக்கு சாமியோட முன்னாடி அந்த கிழக்கு பக்கத்துல அந்த ஜோதி, அந்த சங்கிரம டைம்ல அங்கே ஒரு நட்சத்திரம் ஜொலிக்கும்.
ம்.
அந்த கரெக்டான டைம்ல அந்த நட்சத்திரம் வரும். அந்த டைம்ல தான் அங்கே பொன்னம்பல மேட்டில் அவங்க எல்லாரும் சேர்ந்து மலைய ஜாதிகார பழைய காலத்துல எல்லாம் அவங்க சாமிக்கு பூஜை பண்ணும், தீபாராதனை எல்லாம் பண்ணும். அந்த தீபம் தான் நமக்கு ஏறி இறங்கி அந்த மாதிரி பார்க்க முடியுது. அந்த டைம்ல தான் அந்த நட்சத்திரம் ஜொலிக்கிறது, அந்த சங்கிரமம், அந்த அந்த ஜொலிக்கிற நட்சத்திரத்துக்கு தான் நம்ம சொல்றோம் ஜோதின்னு சொல்லி அந்த டைம்ல தீபம் காமிக்கும். அது அவ்வளவுதான் மகர ஜோதி.
ஓகே.
அது பார்க்கறது ரொம்ப விசேஷம். எல்லா சூரியன் உதிச்சு அஸ்தமனம் பண்றோம் இல்லையா, எல்லாத்துக்கும் கரெக்டாக டைம் இருக்கு. அதே மாதிரி அதுக்கும் டைம் இருக்கு.
ம்.
சாஸ்திரத்துல எல்லாம் இருக்கு. இன்னைக்கு எத்தனை மணிக்கு உதயம்னு நம்ம எல்லா கேலண்டர்லையும் சாஸ்திரத்துல எல்லாம் எழுதியிருக்கு. அதே மாதிரி அஸ்தமனம் டைம் எழுதியிருக்கு. அதே மாதிரி எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு டைம் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி தான் அந்த மகர சங்கரம் அன்னைக்கு தான் சாமி பந்தள ராஜாவுக்கு தரிசனம் அங்கே கொடுக்குற வர சொல்லியிருக்க புராணத்துல.
ம். ம்.
அந்த இது சொல்லி டைம்ல பகவான் தரிசனம் தரேன்னு சொல்லிட்டு தான் அங்கே தபஸ் பண்றது.
ம்.
எல்லா வருஷமும் வந்து சபரிமலைக்கு மாலை போடுறவங்கள எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. இந்த எண்ணிக்கை அதிகமாகிறது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
வருஷத்தில் இந்த மண்டலம் சீசன் அது ரொம்ப பரிசுத்தமான இந்த இங்கெல்லாம் மார்கழி இதெல்லாம் சொல்லி இல்லையோ, கார்த்திகை மாதம் எல்லாம் அது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல சமயம். அந்த டைமில் தான் இந்த மண்டல விரதம் எடுத்து போவது. சாமிக்கு அப்போ கணக்கு பண்ணி போய் ஒரு வரும்போது மகர ஜோதிக்கும் அங்கே டைம் கரெக்டாக இருக்குது.
ஓகே.
மண்டல மாலை இப்போ நிறைய பேர் எல்லா டைம்லேயும் மாலை போட்டு போகிறாங்க. தப்பு ஒன்றும் இல்லை, பகவான் அங்கே தரிசனம் பண்ணுற அபிஷேகம் பண்ணிட்டு வரல, அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனா எப்ப மாலை போடுறது ரொம்ப உகந்த நேரம், உகந்த மாசம்னு சொல்றாங்க?
எந்த மாதம்? கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாசம். ஓகே. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து கோவில் மலைக்கு ஏறுறதுக்கு ஒரு வழி இருக்கு, இறங்குறதுக்கு ஒரு பாதை இருக்கு. பட் இறங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பக்தர்கள் கூட்ட நெரிசல்ல வந்து அவங்களோட உயிர் பறி போகுது இல்ல. ஸோ இறைவனை பார்க்க வந்து உயிர் பறி போற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம உடம்புல இருக்கிறது என்ன வியாதி நமக்கு சொல்ல முடியாது. அது நீங்கள் கரெக்டாக இருந்தால் தான் போகணும். அது எங்கேயாவது போய் எதுக்கு ஏதாவது மூச்சு பிடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்கும். அது நம்ம விரதம் மிஸ்டேக்கில் கிடையாது. அப்புறம் நம்ம எல்லாம் போகும் வரதும் பழைய காலத்தில் ஒரே ரூட்டு தான் இருந்தது, போகிறதுக்கு ஒரே ரூட்டு தான் இருந்தது. பம்பாலேருந்து ஏறி ஒரே ரூட்டு. இப்போ சௌகரியத்துக்கு ரெண்டு ரூட்டாக வச்சுருக்கேன். அதனால சாஸ்திரத்தில் வர்றது கிடையாது. நம்ம போகிறதுல நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வரணும். கூட்டம் இருக்கிற இடத்துல போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வரணும், அவ்வளோதான். அதனால வேறு தப்பு ஒன்றும் இல்லை. அது
தப்பு ஒண்ணு. நம்ம இங்க வந்து பார்த்தோம், அங்க வந்து குண்டுமணி நிறைய வச்சிருந்தீங்க. அது என்ன காரணத்துக்காக சாமி அந்த குண்டுமணி வச்சிருந்தீங்க?
அது சாமிக்கு விளையாடுறது, guruvayurappan மஞ்சாடி எடுத்து விளையாடுறது அது.
சாமிக்கு விளையாடு.
அப்போ அதை எடுத்து குழந்தைங்க எல்லாம் நம்ம எல்லாம் எடுத்து போட்டால் நமக்கு நிறைய புத்தி, நிறைய விளையாட்டெல்லாம் வரும், படிப்புக்கு எல்லாத்துக்கும் நல்லதை சொல்லிட்டு வருது.
ம் ம்
அது குருவாயூரில் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து பெரிய ஒரு ஆணையை சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஆணையை கொடுத்து அவர் ரொம்ப கர்வனால அகம்பாவத்தினால அந்த யானையெல்லாம் கொடுத்து நான் தான் கொடுத்து அப்படி ஒரு இதுன்னு.
ம் ம்
அப்புறம் அதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஏதோ மனசுக்கு சரியில்லை சொல்லிட்டு பிரச்சனை பார்த்தேன். அப்போ அந்த பிரச்சனத்தில் சாமிக்கு பிடிக்கல, எனக்கு ஆணை கொடுத்ததோட என்ன ஒரு குண்டுமணி எனக்கு ரொம்ப பக்தியான ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்த ஒரு அம்மா, அது யானை சவிட்டி உடச்சிடுச்சு.
ம்
அது எனக்கு சங்கடம். அப்புறம் மறுபடியும் அவர் சம்ஸ்தாபரான்னு சொல்லி சாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணி மஞ்சாடியெல்லாம் வாங்கி கொடுத்து நமஸ்காரம் பண்ணி அது சாமிக்கு சந்தோஷம். அதுதான் வேற அதில் சாமி விளையாடுறது
ஓகே. கோவிலுக்கு வரும்போதும் சரி, கிளம்பும் போதும் சரி, தேங்காய் உடைக்கிறது எதுக்காக சாமி?
அது சாமி. அது நம்ம விக்னங்கள்லாம் போனோம் இல்லையா, தடங்கள் ஏதாவது இருந்தால் முதல்ல விநாயகருக்கு தேங்காய் அடிச்சு இருமுடி எடுத்து போகும்போது விநாயகர் தேங்காய் அடித்து போகும்.
ம்.
வரும்போதும் மாலை எடுக்கும்போது மாலை எடுத்து சாமிக்கு ஒரு தேங்காய் அடிச்சுட்டு போனால் அது
அவ்வளவுதான். ஓகே. ஹரிவாசனம் பாட்டு வந்து தூங்கும் போது தான் பாடணுமா, எப்ப பாடணும் சாமி?
அந்த டைமில் தான் பாடும்.
தூங்கும் போது தான் பாடணும். ஓகே, வேற நடுவுல வேற எப்பயும் பாடக்கூடாது.
இல்லை இல்லை அல்ல, பாடினா தப்பு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
அது சாமிக்கு அந்த டைமில் பாடுறதுக்கு தான் அந்த பாட்டு இது பண்ணியிருக்கேன்.
ஓகே.
சாமி தூங்குற டைமில் சாமி என்னது எப்பவும் தூங்க போகிறதில்ல.
ம்.
அந்த விக்கிரகத்தில் சாமி நம்மளை ஆவாகனம் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ நம்ம அது கரெக்ட் டைம் சொல்லியிருக்க, திறக்கிறது அடைக்கிறது, சாமி தூங்குறது. அப்போ அதுக்கு அந்த தூங்குற டைமில் பாடுறது ஹரிவிலாசனை.
ஓகே.
வேறு டைமில் பாடணும் தப்பு ஒன்றும் இல்லை, பாடலாம்.
ம்.
ஆனால் அதுக்கு தான் முக்கியம்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. நம்ம மாலை போட்டதுக்கு அப்புறம் வந்து எந்த கெட்ட விஷயமும் நம்ம பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை, கெட்ட விஷயம் எப்பவும் பண்ணக்கூடாது, அதுதான் கரெக்ட்.
ஆனா <laughs> இல்ல கெட்ட பழக்கங்கள்.
அது மாலை கட்டா போட்டால் தான் அப்படி பண்ண, அப்படி வரக்கூடாது.
ஆ.
மாலை போட்டால் பண்ணக்கூடாது. இது பண்ண தண்ணி சாப்பிட்றது அந்த மாதிரி பழக்கலை அதெல்லாம் விட்டு
ஆ. பீடி இழுச்சு எல்லாமே வந்து ஒரு சில பேர் அப்படி பண்றாங்கல்ல, அது வந்து எந்த அளவுக்கு வந்து தப்புன்னு நினைக்கிறீங்க?
அது தப்பு தான், கரெக்டாக தப்பு தான். அது நம்மளால சொல்லி திருத்த முடியாது, அவங்களா திருந்தணும்.
ம்.
இன்னும் நல்லதாக நான் சொல்லித்தரதான் முடியும். நீ மனசால திருந்தணும், அப்போதான் நீ நல்லா வரும் இல்லையா? மனசால நீ தான் ஏற்றுக்கணும், நான் சொன்னா ஏற்றுக்கணும் இல்லையா?
ம்.
வேண்டாதெல்லாம் நான் சொல்லலை, கரெக்டானதான் சொல்கிறேன், அதை ஏற்றுக்கணும். அது வாழ்க்கையில கடைபிடிச்சா நமக்கு ரொம்ப வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஓகே.
சந்தேகம் எதுலேயும் சந்தேகம் வைக்கக்கூடாது. சந்தேகம் எதாவது இருந்தால் கேட்டு கரெக்ட் கிளியர் பண்ணுங்க. அது நிறைய பேர்கிட்ட ஒவ்வொரு விதமாக சொல்லுவோம், அதெல்லாம் எடுக்காது. நீங்கள் சாமி சந்நிதியில வந்து சாமிகிட்ட சமர்ப்பணம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணுங்க. சாமிகிட்ட மட்டும் உங்கள் சந்தேகத்தை கேளுங்க. உங்கள் மனசில் தானாகவே அது திருந்தி வந்துடும், தெரியும் உங்களுக்கு.
ம்.
வேறு நிறைய பேர்கிட்ட கேட்டால் கரெக்டான சொல்றதோட அவனுக்கு பேருக்காக நிறைய பேர் ஒவ்வொருத்தன் சொல்லுவாங்க, அது எடுக்கக்கூடாது. சாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணுங்க, சாமிகிட்ட நல்லா உங்கள் புத்தியிலே வரும் நல்லது எது கெட்டது.
ம்.
அதனால் மாலை போடுறதுக்கு அப்புறம் எப்போ சந்தேகம் மனசுல வரக்கூடாது.
ம்.
சந்தேகம் வந்தால் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் ஏதாவது தர்மம் பண்ணணும், இல்லைன்னா யாருக்காவது கொடுக்கறது, இதெல்லாம் சந்தேகத்தினாலே அது இன்னொருத்தர்கிட்ட கேட்டு கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் உங்க மனசுல தோணியாச்சா பண்ண வேண்டியது நல்ல விஷயம். கெட்டது பண்ணாமல் இருந்தால் போதும்.
சரி.
எல்லாம் நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சாமி.
என்னால் பகவான் சொன்ன
இந்த காணொலி பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு சந்தேகங்கள்லாம் போய் சாமியை தைரியமா கும்பிடுவாங்க நான் நம்புறேன்.
ஆமாம், சாமி சந்தேகமே மனசுல வைக்கக்கூடாது.
நன்றி. ம்.
சாமி கிட்ட சமர்ப்பணம் பண்ண. ஏதாவது சந்தேகம் இருந்தால் சாமி தரிசனம் பண்ணும்போது சாமிகிட்ட சொல்லுவோம், அது மட்டும் போதும். அதுக்கு வேண்டியது சாமி சொல்லித்தரும்.
ஓகே.
அந்த நம்பிக்கை தான் வேணும். நம்பிக்கையில சந்தேகம் வரக்கூடாது. எனக்கு கிடைக்குமா கிடைக்காத, கிடைக்க வேண்டியது அருக எனக்கு எது கிடைக்கணும்னா அது நமக்கு தகுந்த இது கிடைக்கிறது நம்ம ஆசைப்படலாம். அதுக்கு மேலே போன கொடுக்க வேண்டிய டைமில் கொடுக்கும், அவசரப்பட்டு எதுவும் கிடையாது.
ம்.
அது கரெக்டான டைமில் பகவான் தரும். அதுக்கு சந்தோஷப்படணும்.
ம்.
அதுதான்.
நன்றி குருசாமி.
சரணம் ஐயப்பா.
நன்றி சாமி.
தீபஜோதி இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.